நான் சட்டத்தரணி சுல்தான் ஜன்சீர். ஒரு நபர் ஒரு வாகனத்தை லீசிங் கம்பெனி ஒன்றிடமிருந்து லீசிங்க்கு எடுக்கிறார். எடுத்தவர் தவணை கட்டணத்தை முறையாக செலுத்தவில்லை. இந்த நேரத்தில் குறித்த லீசிங் கம்பெனிக்கு வாகனத்தை தூக்க முடியுமா அப்படின்னா முடியும். ஆனா அந்த லீசிங் கம்பெனி நினைத்தது போன்று அந்த வாகனத்தை தூக்கி கொண்டு செல்ல முடியாது. முதலில் குறித்த லீசிங் கம்பெனி அந்த வாகனத்தை பெற்ற நபர் உள்ள பிரதேசத்தை சார்ந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு, போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு ஒன்று செய்ய வேண்டும். முறைப்பாடு செய்து ஒரு போலீஸ் அதிகாரியுடன் வந்து அந்த குறித்த நபரிடம் இருக்கின்ற அந்த வாகனத்தை தூக்கி கொண்டு செல்ல முடியும், பெற்றுக்கொண்டு செல்ல முடியும். ஆனால் அந்த வாகனத்தை லீசிங்க்கு பெற்ற நபர் வாகனத்தை கொடுக்க மறுத்தால் பலாத்காரமாக லீசிங் கம்பெனி அந்த வாகனத்தை பிடுங்கிக் கொண்டு செல்ல முடியாது, தூக்கி கொண்டு செல்ல முடியாது. அதற்கு இன்னொரு வழிமுறை இருக்கிறது. குறித்த லீசிங் கம்பெனியானது அந்த வாகனத்தை லீசிங்க்கு பெற்ற நபர் இருக்கின்ற அந்த பிரதேசத்தை சார்ந்த மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்ய வேண்டும். நீதிமன்றமானது அந்த வாகனத்தை லீசிங்க்கு பெற்ற அந்த நபருக்கு அழைப்பாணை ஒன்றை அனுப்பி வைக்கும். இதனை அடுத்து அந்த குறித்த நபர் நீதிமன்றத்தின் முன் தோன்றாவிட்டால் நீதிமன்றமானது அந்த லீசிங் கம்பெனிக்கு சார்பாக அந்த வாகனத்தை உடைமையில் அந்த லீசிங் கம்பெனி எடுக்குமாறு கட்டளை ஒன்றை விடுக்கும். அந்த கட்டளையுடன் குறித்த லீசிங் கம்பெனியானது இந்த வாகனத்தை குறித்த நபரிடமிருந்து தூக்கிச் செல்ல முடியும். அந்த நேரத்தில் அந்த குறித்த நபர் வாகனத்தை வைத்திருக்கிறார், லீசிங் பெற்ற அந்த நபர் வாகனத்தை கொடுக்க மறுக்கவே முடியாது, கொடுத்து தான் ஆகணும்.